இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவி தமிழ் சின்னத்திரையில் டாப்பில் இருக்கிற தொலைக்காட்சிகளில் ஒன்று. sun tv சீரியல்களோட ராஜா அப்படின்னா ரியாலிட்டி ஷோக்களோட கிங்காக விஜய் டிவி இருக்குது. பாடல், ஆடல், காமெடி, கேம் ஷோன்னு நிறைய நிகழ்ச்சிகளை புத்தம் புதுசான கான்செப்டில் ஒளிபரப்பு செஞ்சுட்டு வராங்க. இதனால் ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வர ஒரு சேனலாக விஜய் டிவி இருக்குது. இப்போது விஜய் டிவி சீரியல்கள் மூலமாகவும் ரசிகர்களை பிடிச்சிட்டு வராங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் மகா சங்கமம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் serial ஒளிபரப்பாகிறது அப்படின்னு செய்கிறாங்க. இந்த நிலையில விஜய் தொலைக்காட்சியில தற்பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலா சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதி, சிந்து பைரவி, தங்கமகள் போன்ற தொடர்கள் ஒளிபரப்பாக இந்த வாரம் சிறகடிக்க ஆசை serial ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலா ஒளிபரப்பாக இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு மணில இருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் சிறகடிக்க ஆசை serial ஒளிபரப்பாக இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.